Mi and G T மேட்ச்சில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சது. அதாவது ஹர்திக் பாண்டியாவை களத்துக்குள்ளேயே விடலைங்க. டாஸ் போட வந்தார், நீ எல்லாம் கேப்டனுக்கு லாய்க்கே இல்லையா, பட் என்னங்க சொல்கிறது, ரசிகர்கள் அனைவருமே நீ அப்படியே ஓடு, ஆனால் உனக்கு கேப்டன் வந்துட்டு செட் ஆகாது, ஓடி போயிருன்னு செம்ம ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. பட் அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டாலும் என்னங்க சொல்கிறது, துரத்தி துரத்தி ஸ்லெட்ஜிங் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க ஃபேன்ஸ் அனைவருமே. நேற்று ஃபைட்டெல்லாம் போயிடுச்சு, தில்லுமுள்ளாயிடுச்சு. ரசிகர்கள் வந்துட்டு அடிதடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஹர்திக் பாண்டியா ரசிகர்கள் அண்ட் ரோஹித் சர்மா ரசிகர்கள். ஆனால் எம்ஐ வந்துட்டு ரோஹித் சர்மா தான் கேப்டன் பண்ணனு திட்டவட்டமாக இருக்காங்க, ஓகேவா. இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியா ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காருங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் டெஃபினட்டாக பாருங்கள். ஐபிஎல் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். மும்பை டீமுக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க. அதாவது பதவிக்காண்டி அரசியல்வாதியை அடிச்சுக்கிறவாங்களே அந்த மாதிரி தான் எம்ஐ டீமில் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே அந்த பூனைக்கண்ணு பவுச்சர் தாங்க. அந்த பக்கி தான் என்ன பண்ணிருச்சுன்னா, அதாவது உள்ளூர்காரனை எவனுமே மதிக்க மாட்டான், ஓகேவா. வெளியிலேருந்து வந்தால் ஓ அவனுக்கு அந்த திறமை இருக்குமோ இந்த திறமை இருக்குமோ அப்படி தானே நம்மளோட மைண்ட் லாஜிக்கே. அந்த மாதிரி தான் அந்த பூனைக்கண்ணு பவுச்சர் வந்துட்டு இங்கே பும்ரா சிறந்த கேப்டன் இருக்காரு, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், இவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்காம ஹர்திக் பாண்டியாவை குஜராத்தில் அந்த டீமையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கி அவனும் வாழக்கூடாது இவனும் வாழக்கூடாது. ஹர்திக் பாண்டியாவை தூக்கிட்டு வந்தார் இல்லையா கையோட, அங்கே தாங்க ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சது. நேற்று வேணுமென்றே ஹர்திக் பாண்டியா ஃபோர் லைனில் ரோஹித் சர்மாவை சுத்த விட்டார், அதாவது இவனை வெளியே அனுப்பிடுன்னு. அதே மாதிரி பும்ராவையும் அந்த மாதிரி தாங்க பண்ணார். ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னு வைங்களேன் பும்ராவை. இத்தனைக்கும் அவர் ஃபாஸ்ட் பவுலர், ஃபாஸ்ட் பவுலருங்க ஒரே இடத்துல ஸ்டாண்ட் பண்ணுறது தான் அவருக்கு வந்துட்டு நல்லது. இன்ஜூர்லேருந்து வந்திருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் சுத்த விட்டுக்கிட்டே இருந்தார். காரணம் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் தான் இடையூறாக இருக்காங்க ஹர்திக் பாண்டியாவுக்கு. அதனால என்னங்க சொல்கிறது, மிகப்பெரிய வன்மமாக அந்த ஃபீல்டில் அவங்கள ஓட விட்டாருன்னு வைங்களேன். ரசிகர்கள் கொந்தளிச்சிட்டாங்க. கெட்ட வார்த்தையில் வந்துட்டு பீஃப் வார்த்தையில் ஹர்திக் பாண்டியா கேப்டன்சியை திட்டினாங்க, இதுக்கு மேலே நீ மும்பை டீமில் தொடரக்கூடாதுன்னு. அதனால தான் ஃபோக்கஸ்லேருந்து மும்பை தோத்தே போயிட்டாங்கன்னு வைங்களேன். வெறும் ஒரு நூற்றி அறுபது ரன்னுக்கு மேலே அந்த டார்கெட்டையே சேஸ் பண்ண முடியலைங்க. நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. இந்த பிரச்சனைனால தான் ரசிகர்கள் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோ கூட நான் போடுறேன், நீங்கள் டெஃபினட்டாக பா பார்க்கலாம். இந்த நிலையில் கிரிக்கெட்லேயே வந்துட்டு ஜென்டில்மேன்னா எம்எஸ் தோனியை சொல்லலாம், சச்சினை சொல்லலாம், ரோஹித் சர்மாவை சொல்லலாம். சச்சின் டெண்டுல்கருக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்க, மௌனமாக போகக்கூடிய ஆள். இவங்க ஒற்றுமையில் இந்த டீமுக்குள்ளே, ஏன்னா அவரோட பையனை மேம்படுத்த பார்த்தாருங்க. ஆனால் இவங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ என்ன ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. குறிப்பாக தோனிக்கிட்ட. நம் நாம் அனைவருக்குமே வந்துட்டு தோனியை பிடிக்கும், ஓகேவா. ஆனால் தோனிக்கு வந்துட்டு சச்சினை மிகப்பெரிய லெவலில் பிடிக்குங்க. அவரோட ஒரு என்ன சொல்கிறது விசிறி என்றே சொல்லலாம். தோனி அடிக்கடி மென்ஷன் பண்ணுவார், நான் கிரிக்கெட்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் சச்சின் விளையாண்டா டிவியிலேருந்து எந்திரிக்கவே மாட்டேன்னு அடிக்கடி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இப்போ Sachin Tendulkar என்ன சொல்லியிருக்காருன்னா, அதான் சிஎஸ்கே எம்ஐ மேட்ச் மோதும்போது சச்சின் காலில் தொட்டு கும்பிட்டு தான் நம்ம எம்எஸ் தோனி போவார். ஆரம்ப காலகட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அந்தளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாருங்க. இப்போ இதெல்லாம் புரிஞ்சு ஒரு சரியான குருக்கிட்ட நம்ம பையன் போனால் தான் அவனோட திறமை மேம்படும். ஏன்னா சச்சினோட கனவே தன்னோட பையன் வந்துட்டு இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ப்ளே பண்ணனு. இந்த நிலையில் இவங்க உள்ளூர் டீமில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பையனை மறந்துடுவாங்க.
எம்எஸ் தோனி கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காரு. நெட் பவுலராக வந்துட்டு நீங்கள் என்னோட பையனை எடுத்துக்கோங்க, மேம்படுத்துங்கன்னு நம்ம Sachin Tendulkar வந்துட்டு வாண்டடாக வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காருங்க. தோனி கிட்டையும் பேசியிருக்காரு. தோனியும் கிரீன் சிக்னல் காமிச்சிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த நிலையில் இந்த சீசனே அப்படி இல்லைன்னா மெகா ஆக்ஷனில் சச்சின் மகன் Arjun Tendulkar இருக்கார் இல்லையா, சச்சினோட கனவை நம்ம தோனி நிறைவேற்ற போறார் என்றே சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் தானே சாம்பியன் வின் பண்ணாங்க இந்தியா. அப்போ கேப்டன்சி வந்துட்டு சச்சினுக்கு போகிற மாதிரி தாங்க இருந்தது, நீங்கள் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை வழி நடத்துங்கன்னு. ஆனால் அவர் தான் தோனி கையில் கேப்டன்சி கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு ஒரு நன்றி கடனாக அவரோட பையனை ஒரு நெட் பவுலர் அழைத்து மெயின் பவுலராக எம்எஸ் தோனி யூஸ் பண்ண போறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க சிஎஸ்கே டீமில். இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.